தேனீக்களை வளர்க்கும் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. ஸோ இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய இந்த வீடியோ பதிவில் ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு தெரிஞ்சுக்கும். ஸோ மெயினாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பில் வந்துட்டு தேன் பெட்டி வைக்கலாமா? அது வந்துட்டு பெரும்பாலும் என்ன கேட்பாங்கன்னா, தென்னை மரத்தில் அந்தளவுக்கு தேனே கிடைக்காதுங்க, ரெண்டாவது மரத்துக்கடியில் வைக்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் வந்துட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா, எப்போவுமே வந்துட்டு ஒரு தென்னந்தோப்பில் வந்துட்டு நம்ம தேன் பெட்டி வைக்கணும் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா, நாங்கள் வச்சிருக்கிறது எல்லாமே வந்துட்டு தென்னை மரம் பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன மரங்க. இதோட பெரிய மரமெல்லாம் வந்துட்டு இருக்குதுங்க. கிட்டத்தட்ட இருபது அடி, இருபத்தஞ்சு அடி, முப்பது அடி அந்த அளவுக்குலாம் வந்துட்டு இருக்குது. அந்த தோப்புலையுமே வச்சுருக்கோம். இங்கே பெரும்பாலும் வந்துட்டு இது நாம் இன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா மைக்ரேஷன் பண்ணுறோம். அதாவது எங்களுக்கு ஆர்டர் வந்துட்டு இருக்குது, அது எல்லாமே ஸ்டாண்டு எல்லாமே கீழே வச்சுருக்கோம். ஸ்டாண்டு வச்சு வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ மரம் வந்துட்டு இந்த அளவுக்கு வந்துட்டு இருக்குதுங்களா. எப்பயுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு அடினாச்சும் மினிமம் தள்ளி வந்துட்டு வைக்கணும். ஸோ இங்கே ஸ்டாண்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த அளவுக்குனா வந்து வைக்கணும். நம்ம வைக்கும்போது தேங்காய் கொலை வந்துட்டு எந்த அளவுக்கு இருக்குது, ரெண்டாவது தென்னை மட்டை வந்துட்டு பார்த்தீங்கன்னா விழும்போது முடிஞ்ச வரைக்கும் அது கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தள்ளி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா தென்னை மட்டை விழுந்தாலும் பிரச்சனை இல்லை. அடி பெட்டியோட பெட்டி வந்துட்டு வைக்கும்போது தென்னை மரத்துக்கு அடியிலேயே வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனை ஆகுதுங்க. எப்படின்னா மட்டை வந்துட்டு விழும், இல்லைன்னா தேங்காய் போடும்போது ஒரு சில பேர் வந்துட்டு கவனிக்காமல் அப்படியே வெட்டி விட்டுருவாங்க. அப்போ என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா கொலை வந்துட்டு பெட்டி மேலே வந்துச்சா பெட்டியும் டேமேஜ் ஆகும். அதே சமயம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளுக்கு அடைகள் கட்டாயிடும், பூச்சி நிறையா சேதமாகும். நிறைய ஆல்ரெடி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நாங்கள் கிட்டத்தட்ட எவ்வளோனா அந்த வருஷத்தில் மட்டுமே ஒரு இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி மூணு பெட்டி இதுமாரி பிரச்சனைகளாலேயே எனக்கு வந்துட்டு வீணாயிடுச்சு. ஸோ தென்னை மரத்துக்கு அடியில் வைக்கணும் அப்படிங்கும்போது மரத்துல வந்துட்டு ஒரு அஞ்சு டு ஆறு அடி தள்ளி வைங்க. ரெண்டாவது தேங்காய் போடும்போது வந்துட்டு அந்த தோட்டத்துக்காரங்களையோ இல்லை யார் இருந்தாலும் சொல்ல சொல்லுங்கள், இல்லை தேங்காய் போடுற மாதிரி முன்கூட்டியே சொல்லுங்கள், நான் வந்துட்டு பெட்டியை நவுத்தி வைக்கிறேன் அப்படின்ட்டு. உதாரணத்துக்கு நீங்கள் தேங்காய் போட்டுட்டு இருந்தாங்க, எங்கள் ஆளுங்க வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னா தேங்காய் போட போட்டு பெட்டி எடுத்து எடுத்து நவுத்தி நவுத்தி வச்சாங்க. பக்கத்துல இருந்து பெட்டி தூக்கி நவுத்தி வைப்பாங்க, மறுபடியும் அந்த மரத்தை போட்ட வாட்டி பக்கத்தில் சேம் அதே இடத்துல வச்சுருவாங்க. அப்போ இப்படிலாம் பண்ணும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா நமக்கு பெட்டிகள் சேதமாகிறத தடுக்கலாம். ரெண்டாவது நான் வந்துட்டு இந்த தோப்பில் மெயினாக வச்சுக்கக்கூடிய ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த தோட்டத்துக்காக வந்துட்டு கேட்டிருந்தாங்க, எங்களுக்கு வந்துட்டு வைங்க, காய்பிடிப்பு கம்மியாகுது, மகரந்த சேர்க்கை அதிகமாகட்டும், எங்களுக்கு நீங்கள் எதுவும் கொடுக்க வேண்டாம் அப்படின்னாங்க. அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தாப்புல. எனக்கு அந்த டைமும் இல்லை, டைம் கிடச்சிது, பெட்டிகள் கொண்டு வந்து வச்சிருந்தோம். இங்கே ஸ்டேஷனரியே ஒரு எண்பது பெட்டினா செப்பையை வச்சுருப்பானுங்க. சேம் டைம் இங்கே வந்துட்டு பெட்டிகளை வச்ச பின்னாடி தேனீக்களோட நடமாட்டத்தையும் அதிகமாக இருக்குது என்னால் பார்க்க முடிஞ்சுது. அவங்க சொல்ல கொலையெல்லாம் நிறைய பூச்சி பறந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாப்புல. அதுவும் வந்துட்டு நாங்கள் நிறைய வாட்டி நோட்டீஸ் பண்ணியிருக்கோம். தென்னந்தோப்பில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மகரந்தம் வந்துட்டு அதிகமாக கிடைக்குங்க. நீங்கள் பெட்டி பிரித்து டெவலப் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு ஒரு சக்ஸஸ் நல்லாவே வந்துட்டு இருக்கும். சேம் டைம் இந்த தோப்புலையே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி இருபதுலேருந்து முந்நூற்றம்பது பெட்டி அளவுக்கு வந்துட்டு வச்சுருக்குங்க. இது கெப்பாசிட்டிக்கு அதிகமான பெட்டி. இப்போ இங்கே என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா நிறைய பிரச்சனைகள் நடக்கும், பூச்சியும் பூச்சியும் சண்டை போட்டுக்கும், ஃபுட்டு ஷார்ட்டேஜ் ஆகுது, அது இதுன்ட்டு எக்கச்சக்கமாக நாங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபேஸ் பண்ண வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியது வந்துட்டு இருக்குது. நான் உங்களுக்கு பேக்கில் வந்துட்டு காமிக்கணுங்க. சேம் டைமு இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்துட்டு பெட்டிகள் வந்துட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்பேஸிங் வந்துட்டு நம்ம சொல்லுவோம். அதாவது ஒரு பெட்டி வந்துட்டு பார்த்தீங்கன்னா இடம் இல்லைன்னா வந்துட்டு மூணு அடிக்கு அஞ்சு அடிக்கு ஒன்று கூட வைங்க அப்படின்னு சொல்லுவோம். இடம் வந்துட்டு இருக்குதுன்னா முப்பது அடி நாற்பது அடிக்கு ஒன்றுங்க அந்த ரேஞ்சு தான் வைங்க அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வச்சுக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா பத்து அடி பதினஞ்சு அடி அந்த ரேஞ்சிலே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெட்டிகள் வந்துட்டு நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ இப்போ வந்துட்டு பாருங்கள், பேக்ரவுண்டில் வந்துட்டு எங்கே பார்த்தாலும் பெட்டிகள் மட்டுமே வந்துட்டு இருக்கும். ஏன்னா இது வந்துட்டு நாளைக்கு அதில் பாதிக்கு பாதி பெட்டி வந்துட்டு இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாத்துலேயும் பாதிக்கு பாதி எடுத்துருவோம். ஒரு தென்னை மரத்துக்கு அடியில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு பெட்டி மூணு பெட்டி அந்த ரேஞ்சுக்குலாம் வந்துட்டு இருக்குங்க. ஏன்னா நேற்று நைட்டு நாங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல தோட்டங்கள் நாங்கள் பெட்டி வந்துட்டு வச்சுருந்தோம். எங்களுக்கு நாங்கள் டைமிங் லோடு டைமிங்கில் வந்துட்டு கொண்டு போயிட்டு நாங்கள் பெட்டி கொடுத்தாகணும். அப்போ என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் போயிட்டு நாங்கள் பெட்டி எடுக்கும்போது எங்களுக்கு ஏகப்பட்ட டைம் ஆகுங்க. அதனால் நாங்கள் என்ன பண்ணோம்னா ஒரு நாளைக்கு முன்னாடியே எல்லா பெட்டியும் ஒரு தோட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து எல்லா தோட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து ஒரு தோட்டத்தில் வந்துட்டு அசம்பிள் பண்ணுவோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே அங்கங்கன்னு அசம்பிள் பண்ணி வச்சுருக்குங்களா. இதை வந்துட்டு எங்களுக்கு இன்றைக்கி நைட்டு லோடு ஏற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி நைட்டு ஒரு லோடு ஏற்றுவோம், மறுபடியும் நாளை மறுநாள் ஒரு லோடு ஏற்றுவோம். அப்போ இங்கே இருக்கிறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு பெட்டியும் கம்மியாகிடும், எங்களுக்கு ஏற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த ஒரு காரணத்தினால் மட்டுமே நாங்கள் எவ்வளோ பெட்டிகள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் வச்சுருக்கோம். இது இல்லை நமக்கு வந்துட்டு ஒரு சில பேர் வந்துட்டு ஒரு ஏக்கரா வந்துட்டு இருக்குதுங்க, ரெண்டு ஏக்கரா இருக்குது, நாற்பது பெட்டி ஐம்பது பெட்டி வைக்கலாமான்னு எண்ணிக்கையில் அதிகமாக கேட்பாங்க. ஸோ அப்படி மட்டும் யாரும் பண்ணாதீங்க. அப்படி வந்துட்டு பண்ணினீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு தேனும் கிடைக்காது, பூச்சியும் வந்துட்டு டெவலப் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எந்த அளவுக்கு சோர்ஸ் இருக்கோ அந்த அளவுக்கு தான் நம்ம பெட்டிகளை டெவலப் பண்ண முடியும். ஸோ அதனால் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபர்தர் ஏதோ டவுட்டோ இல்லை ஏதோ ஒன்று இருந்துச்சுன்னா எங்களை கேளுங்க. நாங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சேல்ஸ் அப்படிங்கிறதோட வந்துட்டு உங்களுக்கு ஆலோசனைகள் நீங்கள் வந்துட்டு அது பண்ணுறதும் பண்ணுறாது ரெண்டாவது விஷயங்க, மேட்ரு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். அதுதான் வந்துட்டு நாங்கள் எப்பயுமே சொல்லக்கூடிய விஷயம். ஸோ வந்துட்டு ஏதோ ஒன்று ஆலோசனைகள் தேவைப்பட்டால் கண்டிப்பாக எங்களுக்கு கால் பண்ணுங்கள்.